சாதனை படைத்த தமிழச்சி அவரை அவமானப்படுத்திய ஊடகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அந்த தமிழச்சி என்ன சாதனை படைத்தாள் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல பகிர்ந்துட்டு அதற்கு பிறகு எந்த ஊடகம் அவமானப்படுத்தியது, அதுவும் எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க ஆனையூர் பகுதியில் இலங்கை அகதிகள் முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கிறாங்க. அங்கே இருக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்று வந்துட்டுருக்காங்க. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த கல்வியாண்டில் எட்டு மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் உதயராஜ் அப்படிங்கிறவருடைய மகளாக இருக்க திருத்துஷா அவங்க கூடல் நகர் பகுதியில் உள்ள புனித அந்தோனியார் பள்ளியில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. அவங்க ஆர்ட்ஸ் பிரிவில் பயின்று வந்ததில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மார்க் எடுத்து சாதனை படைச்சிருக்காங்க. தமிழில் தொண்ணூற்றி ஏழும், ஆங்கிலத்தில் தொண்ணூற்றி ஆறும், எக்கனாமிக்ஸில் தொண்ணூற்றி ஒன்பது, வணிகவியலில் தொண்ணூற்றி ஒன்பது, கணக்கு பதிவியலில் நூறு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நூறு அப்படின்னு சொல்லி மொத்தமாக அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மதிப்பெண் பெற்று மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. பத்தாம் வகுப்பு முடித்த பிறகே வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் குரூப்பை எடுத்து ஒரு பெரிய டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா தங்கையோட ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் முகாமில் அதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. அவங்க நினச்சாலும் அதை படிக்க முடியாதுங்கிற காரணத்தால் அவங்க வணிகவியல் எடுத்து படிச்சிருக்காங்க. தற்போது அவங்களுடைய விருப்பம் என்னவா இருக்குது அப்படின்னா ஆடிட்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் தங்கையோட விருப்பமாக இருக்குது. தங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களை தொடர்ந்து மதுரையோட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து தொலைபேசியில் பேசி அவங்களுடைய மேற்படிப்பிற்கான கல்வி உதவிகளை செய்வதாக வந்து உறுதி அளிச்சிருக்காங்க. இப்போது எந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எந்த ஊடகம் வந்து இந்த தங்கச்சியோட இந்த சாதனையை அவமானப்படுத்தியிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுடைய தலையங்கமே அப்படி இருந்தது. அதுதான் ஒரு கோபத்தை உண்டாக்கியது. செய்தி பதினெட்டு அப்படிங்கிற அந்த ஊடகத்தில் இலங்கை அகதிகள் முகாமை சேர்ந்த மாணவி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெண்ணோட ஒரு தமிழச்சி செய்த சாதனை அப்படின்னு சொல்லி போடுறதுல என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வரப்போகுதுங்கிறதே புரியல. அது தமிழச்சி செய்த சாதனைன்னு சொல்லி ஈஸியாக முடிச்சு விட்டுறலாம்ல, அது என்ன அகதிகள் அப்படின்னு சொல்லி போடுறது? அகதிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இழிவான வார்த்தையாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் யாரும் இல்லாதவர்கள் ஒன்றும் கிடையாது. நம்ம பேசுகிற மொழியை பேசி நம்ம கூட இருக்கவங்கள அகதி அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருப்போம். முதல்வர் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து சொல்லி அவர்களை அந்நியப்படுத்தக்கூடாது அப்படின்றத ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் கூட ஒரு ஊடகமே இப்படி பதிவிட்டுறதுங்கிறது மிக மன வருத்தத்திற்குரிய செயலாக தான் பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.